நல்ல வார்த்தைக்கு உனக்காக தானே வந்திருக்க, உன் வாழ்க்கைக்காக தானே கேட்டு வந்திருக்க, முக்கியமா உன் தெய்வத்துக்கு தானே கேட்டு வந்திருக்க.
அண்ணே அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க தள்ளி.
உன் தெய்வம் உன் கூட இருக்குதா இல்லையா? நீ என்ன போல இருக்கணும்னு ஆசைப்படுற உண்மையாடா?
ஆமாங்க ஐயா.
அதாவது நடக்குமா நடக்காதான்னு கேட்டு வந்திருக்க. நடத்தி கொடுத்தா அந்த அப்பனுக்கு என்ன செய்வ?
எதுவும் பண்ணி
அதே போல உன் வாழ்க்கையிலேயே நல்ல வார்த்தை நிம்மதி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கேன், எனக்கு அது சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். என் வாழ்க்கை முதல்ல சரியாகி கொடுத்தாலே எனக்கு போதும்னு கேட்டு வந்திருக்கேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். உன்னுடைய வருமான பாதை எனக்கு சீர் இல்லாம இருக்கு, எனக்கு சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். அதாவது நான் நினைச்சது போல என்னால வாழ முடியல, எனக்கு இதுல எதுவும் தடை இருக்கா, யாருனாலே தடை இருக்கான்னு கேட்டு வந்திருக்கேன்.
ஆமாங்க.
தடை இருக்குடா மகனே, அந்த தடையை நான் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறேன், உடச்சு கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது மகனே. அதே போல நல்ல வார்த்தை கேட்டு வீட்லையும் மனக்குழப்பம் இருக்கு, வீட்லையும் பிரச்சனை மேல பிரச்சனையா இருக்கு, அவங்களையும் சரியாகி கொடு, திருத்தி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். ஏன்னா நான் போற பாதை உங்களுக்கு பிடிக்கல, நான் எடுத்த முயற்சி யாருக்குமே பிடிக்கல. சரியாகி கொடுத்து செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா. உன் தெய்வத்தை உனக்கு கூட வரைச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். உனக்கு பக்கபலமா கூட நின்று வழி நடத்தி வச்ச அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். கண்டிப்பா முன்னின்று நானும் கூட வர்றேன், என்ன கூப்பிட்டு போவியா?
ஆமாங்க ஐயா.
கூப்பிட்டு போவியா? உனக்கு தான் நான் எப்பவுமே பக்கபலமா இருக்கிறேன், உனக்கு நீ நினைச்சது போல என்ன போல இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னேன்.
ஆமாங்க ஐயா.
நடக்கும். நடத்தி கொடுத்தா இந்த அப்பனுக்கு என்ன செய்வ?
எதுனாலும் செய்வேங்க ஐயா.
தனி விடை இந்த பிடி. இதை நல்ல வார்த்தை மஞ்சள் துணியால் முடிஞ்சு வச்சுக்க, பதினோரு ரூபா காணிக்கை வச்சுக்க, பக்கத்துலேயே பதினோரு ரூபா காணிக்கை வச்சுக்க, விடாம நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் ரெண்டு நாற்பத்தெட்டு நாள் விடாம விளக்கு போட்டுரு. ஒரு நாள் விளக்கு போட முடியுமா?
ஆமாங்க ஐயா.
விளக்கு போட்டுரு. மஞ்சள் துணியால் முடிஞ்சு வச்சுக்க, பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சுக்க, பக்கத்துலேயே பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சுக்க, விடாம ரெண்டு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு தொடர்ச்சியா போடுற, அதுக்கடுத்து ஒரு நாற்பத்தெட்டு தொடர்ச்சியா போடுற. மறந்துடக்கூடாது ரமணன். உனக்கு கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வர வச்சு தர்றேன். நீ எடுத்த பாதையில உனக்கு நான் பக்கபலமா பாதுகாப்பா கூட வருவேன். இதுதான் கூட வர்றதுன்னு மறந்துடக்கூடாது. நான் கூட வருவேன், மறந்துடக்கூடாது. நான் கூட வர்றேன்னு சொன்னேன் இல்லையா, என்னை கூப்பிட்டு போவியான்னு கேட்டேன் இல்லையா, இதுதான் நான். மறந்துடக்கூடாது மனே. இந்த விபூதியை குடி. இந்த விபூதி எவ்வளவு விபூதி வேணாலும் சேர்த்து வச்சுக்க, நாக்குல இடு. தினமும் என்னுடைய மந்திரத்தை சொல்லு. உன் மேல உன் உடம்புக்குள்ள நான் உள்ள வந்து நிற்பேன். வரணுமா வர வேணாமா?
வரணுமா ஐயா?
வர்றேன். அதே போல உன்னுடைய பாதை வருமான பாதையை சீராக்கி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். சீராக்கி கொடுத்து அதே போல குடும்பத்துக்காக நான் வந்து நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு அதுக்கு நீதான் சரியான பாதையை அமைச்சு கொடுக்கணும்னு கேட்டு வந்திருக்கேன். அமைச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன், மறந்துடாத.
இல்லைங்க ஐயா.
அதே போல நல்ல வார்த்தையை கேட்டுக்கணும். வீட்லையும் உடல் ரீதியாகவும் பாதிப்பு இருக்கு, அதையும் சரியாகி கொடுக்குறேன். சரியாகி கொடுத்துருவோமா? இந்த இதை சாப்பிடலாம் குடிக்கிறேன், நீ முத கொண்டு பயன்படுத்து. எல்லாமே மூணு நாளைக்கு பயன்படுத்து. பக்கபலமா போயிட்டு.